பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து தகவல்கள் வழங்கியதாக பஞ்சாப் மற்றும் ஹரியானா காவல்துறையினர் நான்கு பேரை கைது செய்துள்ளனர். இதன் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபர் jyoti malhotra, பஞ்சாபைச் சேர்ந்த தேவேந்திர சிங் மற்றும் இரண்டு பேர் கைதாகியுள்ளனர். தற்போது கைதான ஜோதிக்கு ஐந்து நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டுள்ளது. இரு மாநில காவல்துறையினரும் தெரிவித்துள்ள தகவல்களின்படி இவர்கள் சில பாகிஸ்தான் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாகவும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான தகவல்களை அவர்களுக்கு பகிர்ந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். Jyoti Malhotra travel with Jo என்கிற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அவர் ஒரு டிராவல் விளாகர். பல்வேறு நாடுகளில் இருந்து பயண வீடியோக்களை தன்னுடைய யூடியூப் சேனலில் பகிர்ந்து வருகிறார். அதில் பாகிஸ்தான் சென்று வந்தது பற்றியும் பல காணொளிகளை அவர் பதிவிட்டுள்ளார். அதிகாரப்பூர்வ ரகசிய சட்டம் மற்றும் பி என் எஸ் பிரிவு நூற்று ஐம்பத்து இரண்டின் கீழ் jyoti malhotra கைது செய்யப்பட்டுள்ளார். அவரின் செல்போன் மற்றும் லேப்டாப்பில் சில சந்தேகத்திற்குரிய தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். jyoti malhotra ஐந்து நாட்கள் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஒருவருடன் தொடர்பில் இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான தகவல்கள் உள்ளிட்ட ரகசிய ராணுவ தகவல்களை ஜோதி பாகிஸ்தானுக்கு அனுப்பியதாக இவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது என துணை காவல் கண்காணிப்பாளர் வீர்பன் சிங் தெரிவித்துள்ளார். தேவேந்திர சிங் ஏற்கனவே கடந்த மே பதிமூன்றாம் தேதி சட்டவிரோத ஆயுதங்கள் தொடர்பாக ஃபேஸ்புக்கில் பதிவிட்டதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றம் சாட்டப்பட்டுள்ள தேவேந்திர சிங் கர்தார்பூர் சாஹிப் குருத்வாராவிற்கு செல்வதாக கூறிக்கொண்டு பாகிஸ்தான் சென்றுள்ளார். அங்கு பாகிஸ்தான் உளவு அமைப்பான I S ஐயுடன் இவருக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியா திரும்பிய பின் ராணுவம் தொடர்பாக முக்கியமான தகவல்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.